نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد وفي كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإسماعيل واليسع ويونس ولوطا وكلا فضلنا على العالمين. صدق الله العظيم. எல்லாம் அல்ல அல்லாஹுவின் பெரும் கிருபையினால் எட்டாவது தராவீஹை முடித்து கிட்டத்தட்ட 11 ருசூக்கள் முடிக்கப்படக்கூடிய நிலையில் நாம் இங்கு அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வருடத்தினுடைய தராவீஹ் தொடர் பயானாக குர்ஆனில் கூறப்பட்ட நபிமார்களுடைய வரலாற்று சுருக்கத்தை நாம் பார்த்து வருகின்றோம். மீண்டும் நம்முடைய சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொள்ள ஒரு விஷயத்தை மீண்டும் நாம் சொல்லிக் கொள்கின்றோம். தொடர்ந்து பேசப்படக்கூடிய இந்த பயான்கள் கடைசியாக 26வது தராவியினுடைய அந்த பயானில் கேள்வி கேட்கப்பட்டு சரியாக பதிலளிப்பவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு 27வது தராவியிலே அவர்களுக்கு ஒரு சிறப்பு பரிசும் காத்து கொண்டிருக்கின்றது என்பதை உங்களுடைய சிந்தனையில் எடுத்து வைத்து இன்றைய நாளினுடைய நபிமார்கள் வரலாற்றின் சுருக்கத்தில் நாம் கடந்த தராவியினுடைய பயானில் இலியாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றிய சில தகவல்களை பார்த்தோம். இன்றைக்கு இலியாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரரான, அதாவது கூட பிறந்த சகோதரர் கிடையாது, அவருடைய சச்சா மகன் இப்னு அம் என்று சொல்வார்கள், சச்சா மகனுடைய வரலாறை தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். அவருடைய அந்த நபியினுடைய பெயர் யசா அலைஹிஸ்ஸலாம். குர்ஆனிலே சில இடங்களில் மட்டும் இந்த நபியினுடைய பெயரை அல்லாஹ் குறிப்பிட்டு பேசுகின்றான். அதுவும் தனியாக இவர்களுடைய வரலாற்று பின்னணி எதுவும் கிடையாது குர்ஆனிலே. மாறாக இவர்களுடைய பெயரை மட்டும் இரண்டே இடத்தில் அல்லாஹ் குறிப்பிட்டு பேசுகின்றான். அதுவும் சில நபிமார்களோடு சேர்த்து தான் சொல்கின்றான். இஸ்மாயில வல் யஸா வ யூனுஸ வ லூதா. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், யஸா அலைஹிஸ்ஸலாம், யூனுஸ், ஹாரூன் போன்ற நபிமார்கள் இவர்கள். வகுல்லன் ஃபضல்னா அலல் ஆலமீன், மனித குலத்தில் மிகச் சிறந்த மனிதர்களாக திகழ்ந்தார்கள் என்று அல்லாஹ் இந்த நபிமார்களை குறிப்பிட்டு பாராட்டி சொல்வான். இவர்களை பற்றிய தனியான எந்த வசனமும் அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே கூறவில்லை. மாறாக இவர்களுடைய வரலாற்றை நாம் பார்க்கும் பொழுது கடந்த தினத்தில் நாம் பார்த்தோம், நேற்றைய தினத்தில் இலியாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திமிஷ்க் நாட்டின் உள்ள மேற்கு புறத்தில் அமைய பெற்ற ஒரு கிராமம் பஅலபக் என்ற அந்த கிராமத்தில் நபியாக அனுப்பப்பட்டார்கள் என்று பார்த்தோம். ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்காத அந்த மக்கள் அந்த ஊரினுடைய ஆட்சியாளர் இலியாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொலை செய்வதற்கும் துணிந்த பொழுது இலியாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய ஊரிலிருந்து தலைமறைவானார்கள். அவர்கள் ஒரு குகையிலே அவர்கள் 10 ஆண்டு காலம் தலைமறைவாகவே இருந்தார்கள். பிறகு ஆட்சி அதிகாரம் பிடுங்கப்பட்டு வேறொருவதற்கு ஆட்சி அதிகாரம் கொடுக்கப்பட்டது. அவர் இஸ்லாத்தை ஏற்றார் என்று பார்த்தோம். இந்த வரலாற்றிலே சில மார்க்க அறிஞர்கள் சொல்கின்றார்கள், இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சேர்ந்து இந்த யசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தலைமறைவாகி விட்டார்கள். இவர்கள் இரண்டு பேருமே அந்த குகையில் 10 வருடங்கள் இருந்தார்கள். பிறகு இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணம் அடைந்த பிறகு, இந்த உலகத்திலிருந்து அவர்கள் பிரிந்த பிறகு யசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்டார்கள். அதே சமூகத்திற்கு, அதே கூட்டத்திற்கு, அதே ஊரிலே அவர்களும் நபியாக அனுப்பப்படுகின்றார்கள். இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்பாக இவர்கள் நபியாக ஆகின்றார்கள். நாம் அந்த தொடரை பார்க்க வேண்டும். ஆரம்பமாக பனு இஸ்ரவேலர்களில் மூசா அலைஹிஸ்ஸலாம் நபியாக இருந்தார்கள். பிறகு அவர்களோடு சேர்ந்து ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நபியாக இருந்தார்கள். இந்த இருவருக்கும் பிறகு இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் நபியாக அனுப்பப்பட்டார்கள். அதே பனு இஸ்ரவேலர்கள் சமூகத்திற்கு இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகாக யசா அலைஹிஸ்ஸலாம் நபியாக அந்த ஊருக்கு அனுப்பப்படுகின்றார்கள். யசா அலைஹிஸ்ஸலாம் இவர்களை பற்றி தௌராத்திலே சில குறிப்புகளை நாம் பார்க்கின்றோம். யசா என்றால் அதனுடைய அர்த்தம் என்ன என்று பார்க்கும் பொழுது அல்லாஹு ஹாலிஸ் அப்படின்னு அர்த்தம். சுரியானி மொழியிலே இந்த பெயர் உள்ளது. அப்படி என்றால் அல்லாஹ்விற்கு பரிசுத்தமானவர், மிக தூய்மையானவர், மன தூய்மை கொண்டவர் என்ற அர்த்தம். யசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த ஊர் மக்களுக்கு நேர்வழியை காட்டி வந்தார்கள். பிறகு நாம் கடந்த தராவினுடைய பயானிலே பார்த்தோம், அடுத்த ஆட்சி அதிகாரம் கொடுக்கப்பட்ட நபர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அவரோடு சேர்ந்து யசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நபித்துவ பிரச்சாரத்தை செய்தார்கள். அந்த மன்னரும் இஸ்லாத்தை தழுவினார், அந்த ஊர் மக்களும் இஸ்லாத்தை தழுவினார்கள். பஅலபக் என்ற அந்த ஊருக்கு தான் இவர்களும் நபியாக அனுப்பப்படுகின்றார்கள். யசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மரணம் குறித்தோ அல்லது அவர்களுக்கு பிறகு நபியாக வந்தவர்களுடைய பட்டியலும் அவர்களுடைய பெயர்களும் வரலாற்றினுடைய அந்த பின்னணியிலே குறிப்பிடப்பட்டு உள்ளது. ஆனால் இவர்களை பற்றி நீண்ட தகவல்கள் எதுவும் இல்லாமல் இருந்தாலும் இவர்கள் இலியாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சச்சாவினுடைய மகன் என்பது திட்டவட்டமான செய்தி. அது மட்டுமல்லாமல் இவர்கள் அதே ஊருக்குத்தான் நபியாக அனுப்பப்பட்டார்கள் என்பதெல்லாம் திட்டவட்டமான கிதாபுகளிலால் வரலாற்று கிதாபுகளிலே பதிவாகியுள்ள செய்திகளாகும். மற்றபடி தௌராத்தில் இவர்களை பற்றிய சில தகவல்கள் இருந்தாலும் அதுவெல்லாம் நம்ப தகுந்ததல்ல என்று மார்க்க அறிஞர்கள் சொல்கின்றார்கள். எந்த அளவுக்கு என்றால் தௌராத்திலே இப்படி இவர்களை பற்றியெல்லாம் எழுதப்பட்டுள்ளது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சில முஅஜிசாக்கள், சில அற்புதங்கள் இவர்களுக்கும் கொடுக்கப்பட்டுள்ளது என்று அதிலே எழுதப்பட்டுள்ளது. அது என்ன ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அற்புதங்கள் என்று பார்க்கும் பொழுது அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான், வ உஹ்யில் மௌதா பிஇத்னில்லாஹ் வ இன்னி உப்ரிஹுல் அக்மஹ வல் அப்ரஸ வ உஹில் மௌதா பிஇத்னில்லாஹ். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள், நான் அல்லாஹ்வின் உத்தரவினால் பிரேதங்களை, மரணித்த பிரேதங்களை உயிர்ப்பிப்பேன். அதே போல வெண்குஷ்ட நோயாளிகளுக்கு நான் குணமளிப்பேன். அதே போல பிறவி குருடர்களுக்கு கண் பார்வையை தருவேன். இதுவெல்லாம் அல்லாஹினுடைய உத்தரவினால் நான் செய்வேன் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தை குர்ஆனிலே பதிவாகியுள்ளது. அதே அற்புதங்கள் யசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் கொடுக்கப்பட்டதாக தௌராத் வேதத்திலே இருக்கின்றது என்ற தகவல்கள் எல்லாம் நம்ப தகுந்ததல்ல என்றாலும், இவர்களை பற்றி வரலாற்றை படிக்கும் பொழுது இவர்களை குறித்த மற்ற வேதங்கள் என்ன சொல்கின்றது என்பதையும் நாம் சிந்தனையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே யசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறந்த மனிதராக இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள். அவர்கள் இலியாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு பனு இஸ்ரவேல் சமூகத்தை நேரான பாதையில் கொண்டு சென்றார்கள், வழிகாட்டியாக திகழ்ந்தார்கள். அவர்களுக்கு பிறகு இன்னும் பல நபிமார்கள் அனுப்பப்பட்டுள்ளார்கள். அவர்களை பற்றிய வரலாற்று பின்னணியையும் சுருக்கத்தையும் இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த தராவினுடைய பயான்களிலே பார்ப்போம். வல்லோன் அல்லாஹ் நபிமார்களுடைய வரலாற்றின் மூலம் நமக்கான படிப்பினைகளை ஏற்று வாழக்கூடிய நம் மக்களாக வல்லோன் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. ஆமீன். وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.